வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நேற்றுடன் தேர்தல் களம் வந்து பிரச்சாரம் முடிந்து விட்டது. நாளைக்கு எல்லாரும் ஓட்டு போட போகிறாங்க. ஷார்ட்ஸில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். யாரும் காசு கொடுத்து ஓட்டு வாங்காதீங்க. காசு கொடுத்து நீங்கள் வாங்குற ஓட்டு என்பது விபச்சாரத்திற்கு இணையானதுன்ட்டு. ஸோ நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் வந்து ஸ்டார் தொகுதிகள். தூத்துக்குடியில் கனிமொழி ஜெயிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஜெயிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் நம்ம டிஆர் பாலு. அதுக்கப்புறம் இது மாதிரியான தொகுதிகள் போயிட்டுருக்கு. தருமபுரி ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர் கொஞ்சம் டஃப்பாக போயிட்டுருக்கு. தருமபுரியில் பார்த்தோன்னா திமுக சார்பில் மணியும், அதிமுக சார்பில் அசோகனும், பாமக சார்பில் நம்ம ராமாதா ராமதாஸின் மருமகளும் அன்பனி அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களின் மனைவியுமான சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் அபிநயான்னு நிற்கிறாங்க ஒரு பெண்மணி. ஸோ அங்கே வந்து யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க? ஏன்னா டோட்டல் குடும்பமே பார்த்தோன்னா தருமபுரியில் இறங்கி தான் சௌமியா அன்புமணிக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த அந்த நட்சத்திர தொகுதியில் தருமபுரி ஒருவேளை பாமக வெற்றி பெற்று விட்டால் மிகப்பெரிய ஒரு இதுன்னு தான் சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசியலில் அவங்க ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேர்தலில் எல்லாரும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கன்ற அந்த ஒரு கெட்ட பேர் இருக்குது. ப்ளீஸ் யாரும் அது மாதிரி செய்யாதீங்கன்னா இது மூலமாக அண்ணாமலை அவர்கள் நேற்று ரொம்ப அழுதுட்டார் போல். ஒரு முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போய் வாக்கு கேட்டு அழுதுட்டார் போல். இந்த வாட்டி எனக்கு ஓட்டு போட்டிங்கன்னா நான் உங்களை வருவேன், நல்ல ஒரு இது செய்வேன், அது செய்வேன்னு அழுதுட்டார். ஏன்னா அரசியலுக்கு புதுசு, அனுபவம் கிடையாது. பக்கத்தில் இருக்க வானதி அக்கா பேச்சையும் பொன்னார் ஐயா பேச்சையும் கேட்கறது கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஒரு அரசியல் அவ்வளோ அரு அறவேக்காடு என்பதை வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு சொல்லுவோம். திமுகவுடைய வேட்பாளர் கணபதி பி செல்வன் சொல்லியிருக்காரு. ஸோ என் பதினெட்டாவது சட்ட மாநில பாராளுமன்ற தேர்தல் நாளைக்கு நடக்குது. தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக வாக்கு போட போகிறாங்க. சென்னை வாசிகளை தயவு செஞ்சு உங்கள் ஓட்டை போட மறந்துடாதீங்க. நூறு சதவீதம் ஓட்டை வந்து போடணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் உங்கள் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய் பாய்.